ஒரு வசந்த் படங்கள்லாம் பண்ணும்பொழுது அவர் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கார். அதுக்கப்புறம் தான் வந்து வசந்த் படத்தில் கமிட் ஆகி தூக்கப்படுறாரு அஜித். அந்த கோபம் இருக்குல்ல, என்னை தூக்கிட்ட உங்ககிட்டேருந்து ஒருத்தரை எடுத்துகிட்டு வந்து நான் பெரிய டைரக்டர் ஆக்கிறேன் பாருங்க. பிஆர்ஓ சுரேஷ் சந்திராவுடைய அசிஸ்டன்ட் ரேகான்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க வந்து அஜித் தொடர்பான செய்திகளை எல்லாமே இதில் யூடியூப்பில் வந்தாலும் சரி, ட்விட்டரில் வந்தாலும் சரி, பத்திரிகைகளில் பிரிண்டிங் மீடியாவில் வந்தாலும் சரி, எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி நேரடியாக அஜித் பார்வைக்கு அனுப்பிட்டே இருப்பாங்க. தினந்தோறும் பிடிச்சி போய் பண்ணலாம், நீங்கள் கதையை டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லி இப்போ அடுத்த மாதம் வரும்போது முழு கதையும் கேட்குறாரு அவர். தனுஷ்ட தான் நேரடியாக வர சொல்லியிருக்காரு அவர். நித்திலன் சாமிநாதன்ட்டையோ அல்லது மற்ற இயக்குநர்கள்ட்டையோ நான் நேராக கதை கேட்குறேன்னு அவர் சொல்லவே இல்லை. படம் வரும்பொழுது வேறு படம் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. இன்னொன்று அந்த படத்தோடைய முன்னோட்டமெல்லாம் பார்த்துட்டாங்க.
ம்.
அதற்கப்புறமும் இன்னொரு படத்துக்கு தைரியம் இருக்கும்.
Anthanan சார் வணக்கம்.
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? பார்த்தீங்களா, மேக்கிங்க்கு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அது வந்து நம்ம எதிர்பாராத விதமாக இருக்குது. அந்த மேக்கிங் வீடியோவே வந்து எப்படி இருந்தது சார் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதை பார்க்கும்போது?
சூப்பராக இருந்துச்சு. அதில் வந்து அஜித்தினுடைய ஆக்ஷன், அந்த சின்ன சின்ன டைலாக் டெலிவரி எல்லாமே வந்து பிரமாதமாக இருந்துச்சு. அதான் ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து அவரை ரசித்து ரசித்து ஒரு படத்தை எடுத்திருக்கார். அதாவது அந்த அந்த எந்த காட்சிகளெல்லாம் அவர் வந்து அவரை அறியாமல் சந்தோஷப்படுறாரோ அதெல்லாம் எடுத்து போட்டு ரொம்ப அழகான, அதாவது டீசருக்கே ஒரு மேக்கிங் வீடியோ வெளியிட்டது இப்போ தான் போல இருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆக்சுவலாக அதில் அவருடைய பழைய டைலாக், ரெட் படத்தில் வர டைலாக் பேசும்போது அவர்கிட்ட போயிட்டு ஹக் பண்ணுறது, இந்த அளவுக்கு அஜித் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு யாருமே அவ்வளோ கிட்ட நெருங்க விட்டது இல்லை சார்.
அது டைரக்டர்களுடைய சாமர்த்தியம் தாங்க. இப்போ அஜித்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் நல்லா பழகிட்டீங்கன்னா அவர் வந்து அவங்க இழுத்த இழுப்புகள்லாம் வரக்கூடியவர் தான் அவர். இன்னொன்று இந்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து அவர் அப்படி கரெக்டாக அந்த அவருடைய ஷெட்யூல் பேமெண்ட்டெல்லாம் கரெக்டாக கொடுத்து எப்போவுமே வந்து ஒரு பட நிறுவனமும் இயக்குனரும் நம்ம நினச்ச மாதிரி அமைஞ்சிட்டாங்கன்னா அவர் ஃபுல்லாக ஒத்துழைப்பு கொடுப்பதில் அவர் கிங்கு. ஸோ அது மாதிரி தான் இதில் நடந்திருக்கு. இன்னொன்று பேசிக்கலாகவே ஆதிக் ரவிச்சந்திரன் அவருடைய ரசிகருங்கிறது அவரும் தெரிஞ்சு வச்சுருக்காரு. ஸோ அப்போ அவர் சொல்கிற அந்த அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து ஒரு மாசான எலிமெண்ட்டாக இருக்குங்கிறது அவருக்கு தெரியும்ல. இத்தனை வருஷம் சினிமாவில் இந்த காட்சிக்கு தியேட்டரில் என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் வருங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும்ல. ஸோ அப்போ அதெல்லாம் கேட்டு அவர் வந்து ரொம்ப அவரே ஒரு பக்கம் ஒரு கட்டத்தில் அடாடா சூப்பராக இருக்கேன்னு நினச்சிட்டாரு போல் இருக்கு. ஒரு இழுத்த இழுப்புகள்லாம் வந்திருக்காரு.
இப்போ அதோட ஃபர்ஸ்ட் சிங்கிளும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க, வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி.
ம், ஆமாம் ஆமாம்.
நம்ம ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்தாலும் எல்லாரும் எதிர்பார்க்குது ட்ரெய்லர் தானே சார். ட்ரெய்லர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை அப்படி ஸ்ட்ரைட்டாக அப்படியே படத்துக்கு போயிடுறாங்களா சார்?
இல்லை, ட்ரைலர் கட்டாயமாக வரும். அது எப்படி ட்ரைலர் வராமல் இருக்கும்? கட்டாயமாக வரும்.
ஏன்னா சில பேர் டீசரோட அப்படியே படம் ரிலீஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கோம், அதுக்காக தான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, ட்ரைலர் கட்டாயமாக வரும்.
ட்ரெய்லர் கண்டிப்பாக இருக்கும்.
வரும். நல்ல பெரிய பப்ளிசிட்டி பண்ணுவாங்க படத்துக்கு.
மற்றவங்க யாருமே பெருசாக ரிவீல் ஆகலை. வில்லன் யார் சார் இதில்? ஆக்சுவலாக எஸ்ஜே சூர்யா இருக்காங்கன்னு ஒரு டாக் இருக்கு, உண்மை தானே சார் அது?
இருக்குது. இந்த இதையே நீங்கள் துல்லியமாக கவனிச்சிங்கன்னா ஒரு இடத்துல ஒரு சிரிப்பு சத்தம் கேட்கும். அது எஸ்ஜே சூர்யாங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது.
பட் உள்ளே இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்ஜே சூர்யா வந்து உள்ள அஜித் படத்தில் ஒரு காட்சிக்கு வாங்கன்னா கட்டாயமாக அவர் போவார். ஏன்னா அஜித்தால் தான் இன்றைக்கி எஸ்ஜே சூர்யாங்கிறவரே வெளியில் தெரிகிறார். ஆக்சுவலாக அவர் வசந்த்கிட்ட இருக்கும் பொழுது எஸ்ஜே சூர்யா வசந்த்கிட்ட அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறாரு. அப்போ வந்து ஒரு வசந்த் படங்கள்லாம் பண்ணும்பொழுது அவர் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கார். அதுக்கப்புறம் தான் வந்து வசந்த் படத்தில் கமிட் ஆகி தூக்கப்படுறாரு அஜித். அந்த கோபம் இருக்குல்ல, என்னை தூக்கிட்ட உங்ககிட்டேருந்து ஒருத்தரை எடுத்துகிட்டு வந்து நான் பெரிய டைரக்டர் ஆக்கிறேன் பாருங்கிற அந்த வைராக்கியம்தான் வாலி படம் பண்ண வைக்கிது. அது அந்த படம் பண்ணும் பொழுதெல்லாம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. நான் ஆக்சுவலாக உஷா பத்திரிகையில் அப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே தான் பக்கத்தில் வாலி ஆஃபீஸ் இருந்துச்சு. அந்த ஈவினிங் டைமில் நாங்கள் சில நேரம் நைட்டு ஒர்க் பண்ணுவோம். அப்போ அந்த நைட் ஷிஃப்ட்டுங்கிற மாதிரி ஆரம்பித்து நைட்டு 12 1 மணிக்கு தான் அந்த இதுவே முடிப்போம் பேஜே. அப்போ வந்து அந்த பார்க்குக்கு எதிரில் இந்த இப்போ இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி ஒரு தள்ளுவண்டி கடை இருந்துச்சு.
ஆமா.
அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பாடு அங்கே. நைட்டு வந்து அங்கே நாங்கள் எங்கள் அந்த யூனிட்டு போவோம். அந்த பத்திரிகை குரூப்பே அப்படியே போய் சாப்பிட்றதுக்கு அங்கே போவோம். அப்போ எஸ்ஜே சூர்யாவும் அங்கே தான் வந்து சாப்பிடுவார். ஸோ அப்போ வந்து அந்த வாலி தொடர்பான விஷயங்கள்லாம் சும்மா பேசிட்டு அப்படியே போவார். ஸோ அதனால் எனக்கு வந்து நல்லா தெரியும் அந்த படம் எப்படி மெல்ல மெல்ல உருவாச்சு, எவ்வளவு டைம் எடுத்துக்கிச்சு அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தெரியும்.
இந்த படத்துல வந்து அர்ஜுன் தாஸ் தான் மெயின் வில்லன் அப்படின்றாங்க. எதுவுமே கன்ஃபர்மேஷனே புரியல சார் ஆக்சுவலா.
ஆமாம், அர்ஜுன் தாஸ் மெயின் வில்லன்னா தாக்கு பிடிக்க மாட்டாரா என்ன? மாஸ்டர் படத்துலேயே வந்து அவர் பொல பொலன்னு பொழந்தார் அவர். ஸோ அதனால் கட்டாயமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி யாரோ ஒருத்தர் இதில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒருவேளை எஸ்ஜே சூர்யாவை சும்மா ஒரு காட்சியில் வந்துட்டு போகிற மாதிரி கூட இருக்கலாம். பட்டு அர்ஜுன் தாஸுக்கு வந்து படத்தில் பாடல் காட்சியெல்லாம் இருக்குது. ஒரு பாட்டையே வந்து ரீமேக் பண்ணி கொடுக்குறாங்க அவருக்காக. அவருக்கு ஜோடி இருக்காங்க. ஸோ அதனால் பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இந்த படத்தில்.
ஸோ இப்போ ஒரு ஹீரோ படத்துல வில்லனுக்கு சாங்கு இதெல்லாம் வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப நாள் பார்த்தது கிடையாது. ஸ்பேஸ் கொடுக்குறாரு அஜித் இதுக்கெல்லாம்.
பேரரசே ஒரு படத்தில் நடித்தவருங்க. பேரரசுக்கே படத்தில் ஃபைட்டெல்லாம் இருக்கும் தெரியுமா உங்களுக்கு?
அது அவருக்கே தெரியாதுன்னு சொன்னாங்கல்ல.
அது உண்மைதான், தெரியாமல் எடுத்து கடைசியில் உள்ளே சேர்த்து விட்டாருன்னு சொல்லுவாங்க. பட் அஜித்தை பொறுத்த அளவுக்கு நீங்கள் அந்த ஸ்பேஸ் எல்லாம் கட்டாயமாக கொடுப்பாரு. எல்லாமே நான் தான் இருக்கணும் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. எப்போவுமே படத்தில் வில்லன் கேரக்டர் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஹீரோ கேரக்டர் அதை விட ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். வில்லனை டம்மி ஆக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணாலும் அது எடுபடவே எடுபடாது. ஸோ அதனால் அந்த விஷயம் அவருக்கும் தெரியும்ல.
சார், அடுத்த மூவி விஷ்ணு வர்தன் சொன்னாங்க. இப்போ அது கிடையாது, டிலே ஆகுது, திரும்பவும் இவருக்கே தான் படம் பண்றான்னு சொல்றாங்க. உண்மைதானே சார்?
எனக்கு என்னமோ இந்த மேக்கிங் வீடியோலாம் பார்க்கும்பொழுது திரும்ப ஆதிக் ரவிச்சந்திரனே கூப்பிட்டு படம் பண்ண சொல்லிட்டு வரவங்கிற அளவுக்கு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அஜித்தும் வந்து அதை ரொம்ப ரசித்து தான் பண்ணியிருக்காரு. நம்ம இப்படி மசாலாவாக ஒரு படம் பண்ணுறோமேலாம் அவர் நினைக்கவே இல்லை. ரொம்ப ஜாலியாக தான் பண்ணியிருக்காரு, அது தெரியுது. இன்னொன்று, இந்த படத்துக்கு அவருடைய ரசிகர்கள் மத்தியில் கிடைச்ச வரவேற்பு, ரசிகர்களை தாண்டியும் இந்த படத்திற்கு ஒரு பெரிய கொண்டாட்டம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அஜித் கேட்டுகிட்டே இருப்பார்ல, அவருக்கு எல்லா தகவல்களுமே போகும். ஒரு காலத்தில் வந்து அவருடைய பிஆர்ஓ சுரேஷ் சந்திராவுடைய அசிஸ்டன்ட் ரேகான்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க வந்து அஜித் தொடர்பான செய்திகளை எல்லாமே இதில் யூடியூப்பில் வந்தாலும் சரி, ட்விட்டரில் வந்தாலும் சரி, பத்திரிகைகளில் பிரிண்டிங் மீடியாவில் வந்தாலும் சரி, எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி நேரடியாக அஜித் பார்வைக்கு அனுப்பிட்டே இருப்பாங்க. தினந்தோறும் நடக்கும் அது. அவர் அதை பார்த்துட்டே இருப்பார். ஸோ அப்போ எல்லாத்தையுமே என்ன நம்மளை பற்றி சொல்கிறாங்கன்னு கேட்குற ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கார் அவர். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இந்த படம் குறித்து வெளியில் என்ன டாக் இருக்குது, எப்படி இதெல்லாம் ரசிக்கிறாங்கங்கிறது அவருக்கு தெரியும் இல்லையா? இப்போது ஏன் அவருக்கு ரிப்பீட் பண்ணக்கூடாதுன்னு தோணும். ஆனால் ஆதிக் ரவிச்சந்திரன் இம்மீடியட்டாக வந்து அஜித் படம் பண்ண முடியுமா? ஏன்னா ஒரு சின்ன எப்படி இருந்தாலும் ஒரு கேப் கொடுக்கணும்ல, ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் ஒரு கேப் இருக்கணும், கதையை உருவாக்கணும். இப்போ ஏற்கனவே மார்க் ஆண்டனி 2 உருவாக்கி வச்சிருக்காரு ரெடியாக. இப்போ அவர் அந்த படத்துக்கு தான் ஷூட்டிங் போயிருக்கணும். அவர் ஆதி அஜித் படம் கிடைச்சோடனே அந்த படத்தை தள்ளி வச்சுட்டு இங்கே வந்துட்டார் அவர். இப்போ அந்த படத்தை பண்ண வேண்டிய சூழல் இருக்கும். கட்டாயமாக அங்கே போகிற மாதிரி ஒரு சூழல் வந்துச்சுன்னா அவர் போய் தானே ஆகணும். அதுக்கு தான் இடையில வந்து பல பேர் அஜித்திட்ட கதை சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த படத்தினுடைய வெற்றி தோல்வியை பொறுத்து தான் வந்து இம்மீடியட்டாக ஆதிக் ரவிச்சந்திரனா அல்லது இன்னும் கொஞ்சம் தள்ளியாங்கிறது.
இப்போ இதெல்லாம் தாண்டி வந்து பெரிய ஃப்ளாஷ் நியூஸ் இப்போ இருக்க பேசப்படுறது வந்து ஒரு ஹீரோ இன்னொரு ஹீரோ வச்சு டைரக்ட் பண்ணுறாரு அந்த தனுஷ், அந்த விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது இன்னும் பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இது எப்படி பாசிபிள் ஆச்சு, எப்படி உங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்க, இது நிஜமாவே பாசிபிள் ஆகுமா அப்படின்ற மாதிரி.
இல்லை, ரெண்டு பேரும் நேரடியாக மீட் பண்ணல.
ம்.
எப்போவுமே இப்போ அஜித்துக்கு வந்து நித்திலன் சாமிநாதன் வந்து கதை சொன்னார் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? எல்லாமே சுரேஷ் சந்திரா மூலமாக ஃபோனில் ஒரு லைன் சொல்லுவாங்க. ஸோ இன்னொன்று வந்து அஜித்துக்கு இந்தந்த படங்கள் வந்திருக்கு, இப்போ தமிழில் வந்து இன்னாரெல்லாம் முக்கியமான டைரக்டராக இருக்காங்கன்னு சொல்லணும். எல்லா படத்தையும் அவர் பார்க்குற வழக்கம் அவருக்கு இல்லை. இப்போ மகாராஜான்னு ஒரு படம் வந்திருக்கு, சூப்பர் படம், நீங்கள் பாருங்கன்னா பார்ப்பார். ஸோ அப்படி சொல்லி இவர் லைனில் வராரு, நீங்கள் கேளுங்கன்னு சொல்லும்பொழுது அவர் ஒரு லைன் ஒன்று சொல்கிறாரு, நல்லா இருக்கு டெவலப் பண்ணுங்கன்றாங்க. பட் எல்லாமே இம்மீடியட்டான்னா கிடையாது இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி தான். அதில் தான் தனுஷ் வந்து சுரேஷ் சந்திரா மூலமாக போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நம்பர் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு நான் பேசுகிறேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்கன்னு அவர் பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கான்ஃபரன்ஸ் கால்களுக்கெல்லாம் அவசியம் இருக்காது. ஏன்னா தனுஷுக்கும் இன்றைக்கி இங்கே வந்து ஒரு பெரிய மரியாதை இருக்குது, அவர் ஒரு முக்கியமான நடிகராக இருக்கார். ஸோ அதனால் வந்து அவர் ஃபோனில் கதை சொன்னது எல்லாமே உண்மைதான். கதை சொல்லி அந்த கதையை அஜித்துக்கு பிடிச்சி போய் பண்ணலாம், நீங்கள் கதையை டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லி இப்போ அடுத்த மாதம் வரும்போது முழு கதையும் கேட்குறாரு அவர். தனுஷ்ட தான் நேரடியாக வர சொல்லியிருக்காரு அவர். நித்திலன் சாமிநாதன்ட்டையோ அல்லது மற்ற இயக்குநர்கள்ட்டையோ நான் நேராக கதை கேட்குறேன்னு அவர் சொல்லவே இல்லை. நீங்கள் டெவலப் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் தனுஷ்கிட்ட மட்டும்தான் நான் நேராக கதை கேட்குறேன், நான் ஊருக்கு வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ இவங்களுடைய சந்திப்புங்கிறது ஏப்ரலில் கட்டாயமாக இருக்கும். ஸோ அதுதான் இப்போ நடக்க போகிறது.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண போறாங்க அப்படின்னப்போ அது வந்து ஒரு பெரிய பட்ஜெட் படமா இருக்கும்ல சார்? ஆக்சுவலா
கட்டாயமாக இருக்கும்.
பெரிய பட்ஜெட் படமாக இருக்கும், பெரிய எதிர்பார்ப்புக்குரிய படமாக வரும். இன்னொன்று வந்து தனுஷ் பொறுத்தளவுக்கு அசுரன் மாதிரி படமும் பண்ணுவார். ரொம்ப மாறி படம் மாதிரி, மாரி 2 மாரி 1லாம் வந்துச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி கமர்ஷியல் படமும் அவர் பண்ணுவார். அந்த நாலேஜ் இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி கதைகளில் அவர் பண்ணுறாரு. அப்போ முழுக்க முழுக்க அஜித்தை வச்சு கமர்ஷியலாக ஒரு படம் பண்ணலான்னு அவர் இறங்குனாருன்னு வைங்க, அது வேறு மாதிரி தானே இருக்கும்.
இப்போ இந்த விஷ்ணுவர்தன் மட்டும் ஏன் சார் எப்பவுமே அந்த வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வைக்கப்படுகிறார்? அவர் மட்டும் ஏன் கன்ஃபர்மேஷன் ஆக மாட்டேன்றாரு? அது என்னதான் சார் சூட்சமம் அது?
இல்லைங்க, அஜித்தை பொறுத்தளவுக்கு கதை முக்கியங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவர் இந்த பழகுற விதத்தை பார்ப்பார். இன்னொன்று பல வச்சுருக்காரு, பல கேட்டகரி வச்சுருக்காரு. ஒருத்தரை செலக்ட் பண்ணுறதுக்கு இன்னென்ன நாம்ஸ் வந்து அவர் மனசுக்குள்ளே இருக்குது.
ம்.
ஸோ அதன்படி தான் அவர் ஒவ்வொருத்தரையும் டிக் பண்ணுவார். ஸோ அதன் காரணமாக ஒருவேளை வெங்கட் பிரபுவும் விஷ்ணுவர்தனும் தள்ளி தள்ளி போகிறாங்களா என்னன்னு தெரில.
ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது வந்து இப்போ வெங்கட் பிரபு கூட சொல்லிட்டு இருந்தார் எல்லாம் ஆக்சுவலாக மங்காத்தா 2 நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து போட்டிருந்தாரு. இப்போ அவரும் லிஸ்ட்ல இல்லை அப்படின்றாங்க. யார் படத்தை வேணாலும் கணிக்கலாம், அடுத்த படம் இவங்களுக்கு தான். அஜித் படத்தை வந்து கணிக்கவே முடியல, அடுத்தது யாருதுன்னு அதான் கேட்குறேன்.
இல்லை, எனக்கு தெரிந்து ஆதிக் ரவிச்சந்திரன் தனுஷ் இது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தனுஷ் இமீடியட்டாக வரலாம், அல்லது ஆதிக்கே கூட இமீடியட்டாக வரலாம், தெரில.
ம். ம்.
ஆனால் ரெண்டு பேர் கட்டாயமாக பண்ணுறாங்க.
இப்போ இந்த குட் பேட் அக்லியோட அடுத்த மாதம் 10th வருது அப்படின்னாங்க, கூட வேற ஏதாவது படம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அந்த படம் வரும்பொழுது வேறு படம் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. இன்னொன்று அந்த படத்தோடைய முன்னோட்டமெல்லாம் பார்த்துட்டாங்க.
ம்.
அதற்கப்புறமும் இன்னொரு படத்துக்கு தைரியம் இருக்கும் வர்றதுக்கு, அதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு கிடையாது.
இப்போ வெளிநாடுகள் இந்த திரைப்படம் சென்சார் ஆயிடுச்சா இல்லை கண்டென்ட் அனுப்பிட்டாங்களா? எந்த நிலைமையில இருக்கு சார்?
இல்லை, முந்தா நாள் தான் படத்தையே முடிச்சிருக்காங்க அவங்க.
ம்.
கோகுலமில் வந்து ஃபைனலாக இந்த சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் அது இது எல்லாம் சேர்த்து முந்தா நாள் தான் முடிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ அதனால் இப்போ அவ்வளோ சீக்கிரம் அனுப்பியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்னா நீங்க வெளிநாடுகள் எல்லாம் கொஞ்சம் முன்கூட்டியே அனுப்புனாதான் சென்சார் செய்யப்படும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமாம், இப்போ இந்த ரம்ஜான்
ஆ.
பண்டிகை தினத்தை ஒட்டி ஒரு 15 நாளைக்கு முன்னாடி போகணும்.
ஆ.
படம் வந்து ஏப்ரல் 10 தான் ரிலீஸு, இன்னும் டைம் இருக்கு இல்லையா?
ம். ஓகே. ஏன்னா எதுக்காக கேட்குறேன்னா, அஜித்தோடைய வேல்பாரியில இருக்காரு சங்கர் கூட அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன நியூஸும் போகுது. அவர் மைண்ட்ல அஜித் தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி, அதுதான் கேட்டேன்.
ம். ஏன்னா நல்ல கதை எழுதுகிறவங்கெல்லாம் வெளியில தான் இருக்காங்க போல இருக்கு. வேல்பாரியே வருமானு சங்கருக்கே தெரில. வேல்பாரி வேலைகள்லாம் அவர் பண்ணி வச்சுருக்காரு, அதை ஸ்கிரிப்டாக ரெடி பண்ணி வச்சுருக்காரு.
ம்.
இப்போ நாளைக்கு ஒரு பெரிய நிறுவனம் வந்து சார் பண்ணலாம் அப்படின்னா தான் அவரால் போக முடியும், சொந்த காசு போட்டு போக முடியாது.
ம். ம்.
ஸோ அப்படிப்பட்ட சூழலில் எப்படி அஜித் அதுக்குள்ளே வந்தாருன்னு நமக்கு தெரியல. இன்னொன்று, இன்றைக்கி சங்கருக்கு இருக்கிற மார்க்கெட் நிலவரம், சங்கர் வந்து ஒரு படத்தை எவ்வளோ வருஷம் இழுத்தடிப்பாருங்கிறதெல்லாம் அஜித்துக்கு தெரியாதான் என்ன? ஸோ அதனால் மேக்ஸிமம் அஜித் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரு காலத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் தருவதற்கான சூழல் இருந்துச்சு.
அன்னைக்கு வந்து சங்கர் சார்பாக அஜித்திட்ட பேசியிருக்காங்க. அப்போ அஜித் வந்து ரொம்ப ஜென்யூனாக, இல்லை சார் அவர் ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்க்குறவர், நமக்கு வந்து செட் ஆகாது, நானும் அவரும் நல்ல நண்பர்களாக இருப்போம்னு மேனேஜர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சதா ஒரு தகவல் இருக்குது. ஸோ அதனால் அவருக்கு வந்து சங்கர் படத்தில் பண்ணணுங்கிற விருப்பமே என்றைக்கும் இருந்தது கிடையாது அஜித்துக்கு. இப்போ இன்றைக்கி தோல்வி முகத்தில் இருக்கிற சங்கரை பார்த்துட்டா டேட்டு கொடுக்க போகிறாரு, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
சரி, ஓகே. அப்போ ஏப்ரல் 10 பேக் டு பேக் அவங்க வேற கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறாங்க. சம்பவம் நிறைய ஹேஷ்டேக் என்னென்னோ புதுசு புதுசாக உருவாக்கிட்டே இருக்காரு. படம் மட்டும் ட்ரெண்ட் இல்லை, அவர் போட்ட ஹேஷ்டேகும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஏப்ரல் 10 பார்க்கலாம் சார். அடுத்த ட்ரெய்லரை பற்றி மட்டும் நீங்கள் எதாவது இருந்தால் சொல்லுங்கள். லாஸ்ட் கேள்வி.
இல்லை, ட்ரெய்லரு எப்போ டேட்லாம் நமக்கு தெரியல, பட் கட்டாயம் வருது.
வருதா சார்?
ஆமாம், Okay.
Thank you sir.